அன்பு குழந்தைகளே, குட் ஈவினிங். பெர்னதத் அப்படின்ற ஒரு சிறு குழந்தைக்கு லூர்து அன்னை மசாபியல் குகையில் கொடுத்த 16 காட்சிகள் பற்றி கடந்த எபிசோட்ஸ் வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 17 மற்றும் 18வது காட்சிகள். 17வது காட்சியில் புதன்கிழமை ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி நடைபெற்றது. அந்த காட்சியில பெர்னதத் கையில ஒரு மெழுகு திரிய ஏந்தி கொண்டு பரவசமான நிலையில இருக்காங்க. ஒரு பெரிய மெழுகுதிரியை ஏந்தி ஜெபமாலை ஜெபிக்கிறாங்க. அந்த பெரிய மெழுகுதிரி உருகி உருகி அவங்க கை வழியா ஒழுகுது. அது முடிகிற வரைக்குமே அவங்க ஜெபிக்கிறாங்க. அந்த மெழுகுதிரியினுடைய சுடர் அவங்களுடைய கையை எரிக்குது. ஆனா துளி கூட அவங்க முகத்துல வாட்டமோ சுருக்கமோ வலியினுடைய அடையாளமோ தெரியல. சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம், என்னடா பெர்னதத் ஒரு வலி கூட உணரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காட்சி முடிஞ்ச பிற்பாடு அந்த கூட்டத்துல இருந்த ஒரு டாக்டர் பக்கத்துல வர்றாரு. வந்து, ஏமா உனக்கு இந்த மெழுகுதிரி சுடலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஓ டாக்டர், எனக்கு ஒன்றும் சுடலையே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதன் பிறகு மீண்டும் ஒரு எரியும் மெழுகுதிரியை கொண்டு வந்து பெர்னதத் எதிர்பார்க்காத நேரத்துல அவங்க உள்ளங்கையில சூடு வைக்கிறாங்க. சூடு தாங்க முடியாம பெர்னதத் அழுகுறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பெர்னதத்க்கு அம்மா காட்சி கொடுக்கும்போது அவங்க பரவச நிலையில இருக்கிறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு எந்த விதமான உலகம் சார்ந்த உணர்வுகளும் தோன்றலை. அதன் பிறகு பெர்னதத் இயல்பு நிலையில தான் இருக்காங்கன்றத கடைசி வரைக்கும் இந்த மக்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் பெர்னதத் ஜெயிக்க வைக்கிறாங்க மாதா. 18வது காட்சி, கடைசி காட்சி, ஜூலை மாதம் 16வது நாள் வெள்ளிக்கிழமை நடைபெறுது. இதோட காட்சி முடியுது. அந்த ஜூலை 16ஆம் நாளோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? கார்மேல் மாதாவினுடைய திருநாள் அன்னைக்கு தான். அத்தோட லூர்தன்னை காட்சி கொடுத்த 18 காட்சிகளும் முடிவடைந்திருது. இந்த காட்சிகளோட நோக்கம் என்ன, அழைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏழ்மையான புறக்கணிக்கப்பட்ட நிலையில நோயுற்றிருந்த ஒரு பெண்ணான பெர்னதத்தை கடவுள் அன்னை மரியாள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால தாழ்ச்சி, ஏழ்மை, நோய் தாக்குதலால துன்புறவங்களை சமுதாயம் புறக்கணிக்க கூடாது. சமுதாயம் புறக்கணிச்சா கூட கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நாம புறக்கணிக்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தான் கடவுள் முன்னுரிமை கொடுக்கிறாரு. அவங்களுக்கு நம்ம உதவி செய்வதன் மூலமாக நம்ம கடவுளுக்கே சேவை செய்யறோன்றத மீண்டும் மீண்டும் கடவுள் பல்வேறு காலகட்டங்கள்ல விளக்குறாங்க. அடுத்ததாக இந்த காட்சி நடந்த காலகட்டம், செகண்ட் பாயிண்ட், போர் ஏற்படக்கூடிய சூழல். இந்த போர் ஏற்படக்கூடிய சூழல்ல போர் ஏற்படாமல் அமைதி நிலவணும் அப்படின்றதுக்காக மக்களை ஜெபமாலை ஜெபிக்க சொல்லி அன்னை மரியாள் தூண்டுறாங்க. இப்ப இருக்க காலகட்டம் கூட உலகத்துல விதவிதமான போர்கள் எத்தனையோ நாடுகளுக்கு இடையில நடக்குது இல்லையா? நம்ம கூட சிறு குழந்தைகளாக இருக்கிற நீங்க கூட உலக அமைதிக்காக அன்னையை நோக்கி ஜெபமாலை ஜெபிச்சிங்கன்னா உலக அமைதி கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா அந்த போர் நடைபெறுகின்ற இடங்கள்ல உங்களை மாதிரியே நிறைய குழந்தைங்க எந்த விதமான அடிப்படை வசதியும் சுகாதாரமும் உணவும் இல்லாம பெற்றோரை இழந்து உடல் உறுப்புகளை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. போதும் அவங்களுக்கு அந்த கொடுமை. உங்க ஜெபத்தின் மூலமாக போரை தடுத்து நிறுத்த முயற்சி செய்யுங்க. மூன்றாவதாக, இந்த காட்சியின் மூலமாக தாய்மை, ஆளுமை, தாழ்ச்சி, பரிவு போன்ற பண்புகளை நம்ம வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு அன்னை அழைப்பு விடுக்கிறாங்க. அடுத்ததாக நான்காவதாக, காச நோய், சுவாசம் சம்பந்தப்பட்ட நிலையில இருந்த ஒரு பெண் குழந்தை பெர்னதத், அவங்கள மாதா மலையேற வச்சு காட்சி கொடுக்குறாங்க. அப்போ நம்மளோட உடல் ஒத்துழைக்காத நோய்களை கூட நம்ம அதையும் பொருட்படுத்தாம அன்னையை தேடி வந்தோம்னா நோய்கள் இல்லாம போயிருன்றத இதன் மூலமாக அம்மா வெளிப்படுத்துறாங்க. அதனால நம்ம நோயற்று இருக்கும்போது கவலையின்றி இராம கடவுளை நோக்கி ஜெபிக்கவும் கடவுளை நோக்கி அணுகவும் நம்ம செஞ்சோம்னா நமக்கு கூட புதுமைகள் நடக்கும். நம்ம உடல் நோய்கள், சோர்வு எல்லாம் நீங்கிரும். ஐந்தாவதாக, பாவிகளுக்காக நாம் ஜெபிக்கும்போது நமது ஜெபத்தை மாதா கேட்கிறாங்க. ஏழாவதாக, மெழுகுதிரி ஏந்தி ஜெபிக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம வளர்த்து கொள்ளணும். ஜெபிக்க போகும்போது மெழுகுதிரி ஏற்றி ஜெபிக்கிறது வெறும் எல்லாரும் செய்கிறாங்கன்றதுக்காக செய்கிறது கிடையாது. அது கடவுளை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு வழியும் கூடன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து ஏழாவதாக, முழந்தாள் படியிட்டு குனிந்து குனிந்து பெர்னதத் வணங்குனாங்க இல்லையா ஒரு காட்சியில, அது போல நாமும் பணிந்து குனிந்து தேவ சமூகத்துல நிற்கணுன்றதை புரிஞ்சுக்கணும். எட்டாவதாக, வறட்சியான நீர் இடத்துல கூட நீர் ஊற்று கிளம்புச்சு இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில வறட்சியான இடங்கள் இருக்கலாம், சூழ்நிலைகள் இருக்கலாம். செழித்த நீரூற்று நம்ம வாழ்க்கையிலையும் கிளம்புவதற்கு அன்னை மரியாளை நோக்கி நாம ஏறெடுக்கிற ஜெபம் உதவி செய்யும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பெர்னதத் அம்மாளுக்கு அம்மா காட்சி கொடுத்த எல்லா காட்சியிலையுமே மகிழ்ச்சி, துயரம், மகிமை போன்ற மறை உண்மைகளை தினமும் ஜெபித்து தியானிக்கணும்னு சொல்றாங்க. அதனால நம்மளும் கூட இந்த தேவ ரகசியங்களை, மகிழ்ச்சி தேவ ரகசியம், மகிமை தேவ ரகசியம், துயர தேவ ரகசியங்களை சொல்லி நம்ம ஜெபிக்கிறத நம்ம குடும்பத்துல நடைமுறைப்படுத்தணும். மரியாளினுடைய அமல உற்பவ விசுவாச கோட்பாட்டை அறிவித்ததை அன்னை மரியாள் தன்னுடைய காட்சியின் மூலமாக நிரூபிக்கிறாங்க. இதுதான் 10வது பாயிண்ட், ஃபைனல் பாயிண்ட். அதனால அமல உற்பவமாக இருக்கக்கூடிய அன்னை மரியை நோக்கி நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஏறெடுப்போம். Good night. God bless you.